நான் சொல்றதை நீங்கள் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. தான் கட்டிய கணவனுக்கு முன்னால, தன்னை பெற்ற தாய்க்கு முன்னால ஒருத்தி பலரால பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்படுறாள், மிகவும் கொடூரமான வன்புணர்விற்கு உட்படுத்தப்படுறாள் அப்படி என்று சொன்னால் அதைவிட மிகவும் மோசமான ஒரு செயல் இந்த உலகத்துல நடக்க முடியுமா? அப்படியான மோசமான சம்பவங்களுக்கு எல்லாம் முகம் கொடுத்திருக்கிற இனம்தான் எங்கட இனம். அப்படித்தான் எங்கட ஈழ தேசத்துல பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து இருக்குது. அப்படி நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் சாட்சியா தான் இன்றைக்கு semmani மனித புதைகுழி பேசாம பேசி கொண்டிருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 1996ஆம் ஆண்டு கிருசாந்தி குமாரசுவாமியினுடைய அந்த பிரச்சனையோட ஆரம்பமாகினது. 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியில அது முற்றுமுழுதாக மூடப்பட்ட ஒரு விஷயமா போனது. இப்ப மீளவும் semmani பற்றி நாங்கள் மட்டும் இல்ல, உலக நாடுகளை பேசிக்கொண்டே இருக்குன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமா இந்த வரலாறு எல்லாம் பேசப்பட வேண்டிய வரலாறு தான். எங்கட இனத்தின் வரலாறு, எங்கட இனத்தின் சோகங்களை நாங்கள் பேசாம வேறு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆள் வந்து பேசும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. அது நான் சமீபத்திய நாட்கள்ல அநேகமா இந்த semmani மனித புதைக்குழியை பற்றி தான் பேசி இருக்கிறேன். ஏனென்றா பேச வேண்டிய அந்த கடப்பாடு, பேச வேண்டிய பொறுப்புன்றது எங்கள் ஈழத் தமிழர்களா எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குன்னு நான் நம்புறேன். ஆனா சில வேளை நான் போட்ட காணொளிகள கருத்து பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சில பேர் உங்களுக்கு வேற வேலை இல்லையா, இதை பற்றி எல்லாம் பேச வேண்டுமா அப்படி என்று சொல்லி இந்த இனத்துவேசிகள் மாதிரி, அதுவும் ஒரு தமிழர்களே இனத்துவேசிகள் மாதிரி கதைச்சு கொண்டு இருக்கிறன்றது வந்து எவ்வளவு தூரம் ஆதங்கத்தை ஏற்படுத்துது என்று சொல்லி சொன்னால், எங்கட இனத்துக்காக நீங்கள் கதை காட்டியும் பரவாயில்லை, மற்றவங்கள் கதை கேட்கல நீங்கள் வாயை மூடிக்கொண்டு இருக்கலாம். ஏனென்று சொன்னா எங்கட இனத்தின் வரலாறு, மாண்டு போன எங்கண்ட இனத்தின் துயரங்களை நாங்கள் சொல்லேக்குள்ள நீங்கள் ஆதரிக்காவிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் என்னன்னு சொல்றது இந்த தெற்குல இருக்கின்ற சிலரை போல என்னத்துக்கு நடந்து கொள்கின்றீர்கள் என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. உண்மையில நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி இருந்தவர். அந்த ஊடக சந்திப்பிலே அவர் சொல்லுறார், இப்ப இருக்கக்கூடிய தங்களினுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் இந்த semmani புதைகுழியை மீண்டும் தோண்டுவதற்கான அந்த அனுமதியை கொடுத்திருக்குது. நாங்கள் தான் மீளவும் வந்து இந்த பிரச்சனைகள் இனிமேல் ஒரு கிருஷாந்தி உருவாக்கப்பட மாட்டார், மீளவும் ஒரு semmani புதைகுழி இங்கு உருவாக்கப்படாது அப்படி என்று எல்லாம் சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்லி இருந்தார். உண்மையில பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். ஏனென்று சொல்லி சொன்னால் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நீதி வேணும் அப்படி என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் சர்வதேசத்தை நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேணும், எங்கட காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரிய வேணும், பாரபட்சம் இல்லாம இந்த உண்மை பொறுப்பு கூறல் என்ற விஷயம் வந்து முன்னிறுத்தப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. அப்ப ஜேபி அதாவது இந்த என்பிபி அரசாங்கம் இந்த விஷயங்களை செய்கிறது உண்மையில நல்ல விஷயம்தான். ஆனால் இன்னும் ஒரு புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வெறுமனையே அரசியலுக்காகவும் வெறுமனையே இந்த வாக்குகளுக்காகவும் வாக்கு கொடுக்கிற செயல்பாடுன்றதை வந்து ஏற்றுக்கொள்ள இயலாது. தமிழ் மக்கள் இனியும் அதையெல்லாம் நம்பி ஏமாற மாட்டினோம். ஆக இந்த என்பிபியை வந்து மக்கள் முழுமையா நம்பித்தான் அந்த வாக்குகளை கொடுத்திருக்கிற வண்டைக்குள்ள என்பிபி மக்களுக்கான தீர்வுகளை கொடுக்க வேண்டிய பெரிய பொறுப்புன்றதும் அவர்களுக்கு இருக்கு. இதே நேரம் அவர் நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே தெரிவிக்கல மேலும் சொல்லியிருந்தார், இப்ப கொழும்புல போகக்குள்ள கோட் ஷூட் போட்டுக்கொண்டு யாழ்ப்பாணத்துல இருக்கைக்குள்ள வெள்ளை வேட்டி கட்டி கொண்டு தெரிகிற தமிழ் அரசியல்வாதி சுமந்திரன் போன்றவர்கள் வந்து தங்களோட அரசியல் சுயலாபத்துக்காக மக்களை வச்சு பிழப்பு நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனா என்பிபி அரசாங்கம் மக்களுக்காகத்தான் பல வேலைகளை செய்யுது என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நாங்களும் எங்களுடைய தோழர்களை இழந்திருக்கிறோம், எங்களுடைய தோழர்களுக்கு அநீதி நடந்திருக்குது, அப்படியான சம்பவங்கள் இங்க நடந்திருக்கேக்குள்ள நாங்கள் வந்து அதை பாரபட்சம் இல்லாம சரியான நியாயப்படுத்தல்களை தருவோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். உண்மையில மகிழ்ச்சியான விஷயம். எங்கட தமிழினத்துக்கான நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம். நீங்க கடந்த நாட்கள்ல பார்த்தா கூட இந்த செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் கூட போல்கட்டாக் முன்னிலையில என்னத்துக்காக இப்படி பெரிய ஒரு போராட்டமா பல பேரால ஒன்று திரண்டு நடத்தப்பட்டது? எங்களுக்கான நீதி நியாயங்கள் எல்லாம் நிலைநாட்டப்பட வேணும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தானே. அப்படி பார்த்தோம்னா semmani புதைகுழி மட்டுமில்ல, யாழ்ப்பாணத்துல அங்கங்க தோண்டினா கூட ஏகப்பட்ட புதைகுழிகள் இருக்கும் அப்படி என்று சொல்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இதே நேரம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மனோ கணேசன் எம்பி சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். என்ன விஷயங்கள்டா, இந்த செம்மணியோட தொடர்பு பட்ட மாதிரி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்ற மாதிரியே இந்த தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை கொடுக்கிறதுன்றது நல்ல விஷயம். ஆனால் இதே என்பிபியினர் தான் முதல் ஜேவிபி என்கின்ற ஒரு பெயரோட இருக்கைக்குள்ள யுத்தம் நடைபெற்ற காலத்துல மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஆதரவாக இருந்து சிங்கள கிராமங்கள்ல போய் அங்க இருக்கிற இளைஞர்களை ஒன்று திரட்டி போருக்கு வழிவகுத்தவர்கள் இதே ஜேவிபியினர் தான். அப்படி இருக்கைக்குள்ள இவர்கள் வந்து ஒரு நீதி நியாயத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியாது என்கின்ற மாதிரி சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கைக்குள்ள கடந்த காலங்கள்ல பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டதுதான். ஏனென்று சொல்லி சொன்னால் மஹிந்த ராஜபக்சவின் காலத்துல இந்த உள்நாட்டு யுத்தம் நடந்த காலப்பகுதியில இதே ஜேவிபியினர் தான் இந்த யுத்தத்தை வலுப்படுத்தியவர்கள் என்று வந்து கருத்துக்கள் சொல்லப்படுது. இருந்த போதிலும் இப்ப வந்து மக்கள் என்பிபியை நம்பினோம், அந்த நம்பிக்கைக்கு என்பிபி துரோகம் செய்யாது அப்படி என்றதுதான் மக்கள் இந்த எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இதே மாதிரி நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் semmani புதைகுழியிலே புதையுண்டு இருக்கிற வரலாறு என்றது வந்து எவ்வளவு பெருசு என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். வார்த்தைகளால நாங்க சொல்லி முடிச்சிட முடியாது. ஆனா தெற்குல இருக்கிற சில சிங்கள அரசியல்வாதிகள் என்ன சொல்லினோம்டா, இதெல்லாம் முடிஞ்சு போன ஒரு அத்தியாயமா, அதாவது இந்த semmani இந்த புதைகுழிகள் இதெல்லாம் முடிஞ்சு போன ஒரு விவகாரம், இதை மீண்டும் தோன்றதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு சொல்லினோம். ஏன்னா அங்கே அவை சொல்லினோம் அங்க புதைக்கப்பட்டிருக்கிற ராணுவம் என்று.
அப்ப நாங்கள் கேட்கிற கேள்வி, இப்ப இருந்து அங்க சிறுவர்கள் உடலங்கள் எல்லாம் அகழ்ந்தெடுக்கப்படுது semmaniயில. அப்படி என்று சொன்னா உங்களோட இராணுவத்துல நீங்க சிறுவர்களை வைத்திருந்தீர்களா, இல்லையண்டா உங்களுடைய இராணுவமே உங்களுடைய இராணுவ சிறுவர்களை கொன்று புதைத்தார்களா என்று சொல்லி பல கேள்விகளை நாங்கள் எழுப்ப முடியும். எங்களுடைய தமிழர் தேசத்துல நடந்தது அத்தனையும் இனப்படுகொலைதான் அப்படி என்று சொல்லி சர்வதேச சமூகத்துக்கு முன்னால பாரப்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில அதை மூடி மறைக்க பார்க்கிற சில பேரினவாதிகளினால என்ன செய்திட முடியும் பெருசா அப்படி என்று சொல்லி நாங்கள் கேள்வி கேட்கிற அதே நேரம் இப்ப பாரபட்சம் இல்லாம எல்லா விஷயங்களுமே அம்பலமாகி கொண்டு இருக்குது. அப்படி இருக்கைகளை திரும்ப திரும்ப முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள புதைக்க நினைக்கிற விஷயம் என்றது வந்து இனியும் எடுபடாது அப்படி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக எத்தனை காலம் எங்களை இன்னும் புதைக்க போகின்றார்கள் என்று சொல்லி தெரியல. உண்மையில இந்த semmani புதைகுழி வரலாறு கிருஷாந்தியோட ஆரம்பிச்சேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். கிருஷாந்தி தான் ஏ லெவல் பரீட்சை எழுதிவிட்டு அன்றைய தினம் வரைக்குள்ள 12 மணிக்கு வீடு திரும்ப வேண்டிய அந்த கிருஷாந்தி வீடு திரும்ப இல்லை. அதனால பதறி போன தாயார் வந்து தேடிக்கொண்டிருக்கிறார் கிருஷாந்தியை. அப்பதான் அவருடைய அயல் வீட்டுக்காரராக இருந்த கிருபாகரன் சொல்றார், இப்படி உங்களோட மகளை வந்து நாங்கள் ஆமி கேம்படியில வந்து கண்ட நாங்கள் அப்படி என்று சொல்ல, கிருபாகரன், கிருஷாந்தியினுடைய தாயார், அதே மாதிரியாக கிருஷாந்தியினுடைய சகோதரன் பிரணவன், இவ்வளவு 3 பேரும் வந்து கிருஷாந்தியை தேடி போயினோம். அப்படி கிருஷாந்தியை தேடி போகைக்குள்ள கிருஷாந்தி ஆள் மாறி ஆள் மாறி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார். இந்த சம்பவத்தை அவருடைய தாயார் கண்ணால பாக்குறார். இதெல்லாம் வெறும் கதை அல்ல, இது எல்லாமே வந்து ஆதாரத்தோட இருக்கு. இந்த ஆதாரங்கள் எல்லாம் யார் சொன்னதுடா, சோமரத்ன ராஜபக்ஷ கிருஷாந்தியினுடைய பாலியல் துஷ்பிரயோக வழக்குல உண்மைகளை கூறிய வாக்குமூலம் வழங்கினவர் தான் இந்த சோமரத்ன ராஜபக்ஷ. அப்படி இருக்கேக்குள்ள எங்கட இனத்தின் வரலாறு எல்லாம் மண்ணோட மக்கி போகாம இந்த வரலாறு எல்லாம் திரும்ப பேசப்பட வேண்டும். சோமரத்ன ராஜபக்ஷ சொன்ன வரலாறு, அதாவது அவர் சொன்ன வாக்குமூலங்கள் எல்லாம் நிறையவே இருக்குது. இது நாங்க பார்த்தோம்னா 1998 99ஆம் ஆண்டு காலப்பகுதியில இன்னும் ஒரு பூதாகரமாக இருக்க வேண்டிய பிரச்சனை. ஆனா அப்ப அந்த அரசு எல்லாத்தையும் மூடி மறைச்சு இப்ப திரும்பவும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் 2025 பேசப்பட வேணும் என்றதுதான் வந்து எழுதப்படாத ஒரு விதியா இருக்குது. ஏனெண்டா எங்கட இனத்துக்கு நடந்த அத்தனை விஷயமும் வெளியில இப்பதான் தெரிய வரணும்ன்றதும் காலத்தின் கட்டாயமா இருக்குது. ஆக நாங்கள் semmani புதைகுழி விவகாரம் எங்கட இனத்தின் வரலாறுகளை பற்றி நாங்கள் தான் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கூட எதிர்வினையாக எத்தனையோ கருத்துக்களை சொன்னாலும் எங்கள் இனத்தினுடைய வரலாறுகளை நாங்கள் நிச்சயம் பேசியே தீர்வோம். நன்றி.